போன டைம் இந்த அயோக்கிய பையன் கூட்டிட்டு வந்துச்சுல ஒரு அம்மா எம்பிக்கா, அந்த அம்பி அந்த அம்மாவை யாராவது பாத்தீங்களா? இங்க பாருங்க, இந்த அவங்க தான். பாத்துட்டீங்களா? பாத்துட்டீங்களா? பாத்துக்கங்க. நாளைக்கு வந்து அந்த அம்மாவை பார்க்கலன்னு கேட்க கூடாது என்கிட்ட. பாத்துட்டீங்களா? இப்போ செந்தில்நாதன் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு என் மூலமா. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீங்கள் போன முறை ஓட்டு போட்டு நாலரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து டெல்லிக்கு அனுப்பிச்ச இந்த அம்மா நன்றி சொல்றது கூட வரல. இந்த அம்மா எங்க ஊருக்கு இந்த அம்மா வந்துச்சுங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்க ஊர்ல வந்து நலத்திட்டம் எல்லாம் செஞ்சுச்சு, எங்களுடைய குறையெல்லாம் கேட்டுச்சுன்னு யாராவது உங்க அந்த அம்மா எத்தனை மணிக்கு வந்துச்சு, என்னைக்கு கிழமைக்கு வந்துச்சுன்னு சொன்னா செந்தில் அண்ணன் அறிவிக்கிறாரு, ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசு. ஐம்பதாயிரம் ரூபாய். நீங்க யாரு வேணாலும், நாங்க முத முறையா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஜோதிமணி எங்க ஊர்ல வந்து எங்க குறைய கேட்டுச்சு, எங்க ஊருக்கு வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா ஆதாரத்தோட கரூர்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துல வந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் கொடுக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாயை நீங்க வாங்கிக்கலாம். ஆனா அது எனக்கு தெரியாது. வரலைன்னா நான் என்ன பண்ணட்டேன்னு, இனி இதுக்கு மேல மக்கள் நல பணியில வி வி செந்தில்நாதனே செய்யவே முடியாது. அதனால இந்த காணாம போன எம்பி எல்லாம் விட்டு போட்டு நரேந்திர மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகுவார் என்று உலக நாடுகள் முதல் கொண்டு அத்தனை பாரத தேசத்தினுடைய மக்களும் முடிவு செய்து விட்டார்கள். நாமும் நம்முடைய தேவைகளை பெறுவதற்காக நம்முடைய வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற வைத்து நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நரேந்திர மோடியிடம் இருந்து பெற்று வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. அடுத்ததாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் செந்தில்.